இதில் முதல்ல வந்து இங்கே பாருங்கள், இந்த வீடியோவை பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் முற்றிலும் துறந்து தான் அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லாமல் வந்து வெறும் ஜட்டியோட கிட்டார் வாசிச்சிருக்காரு. இதெல்லாமா சேவை? இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு வந்து நம்மளுடைய ஸ்விம்மிங் பூலில் வந்து நம்மளுக்கு இப்படி சாஞ்சி படுத்த ஒரு ஞாபகம் வருதா இல்லையா? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து போன வீடியோவாவது பரவாயில்ல, ஜட்டி போட்டிருந்தார். இந்த வீடியோவில் ஜட்டி போட்டு கிட்டார் வாசித்தவர் இந்த வீடியோவில் ஜட்டி போட்டு வாசித்தாலும் ஓட்டு வரல, வராமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லி அதையும் கழட்டிட்டு பேண்ட்டு கீழே இருக்குது, நல்லா பாருங்கள். எதை வச்சு பியானோ வாசிக்கிறாருன்னு எனக்கு தெரியல. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஒரு காமெடி பீஸை, இந்த மாதிரி ஒரு கிரிஞ்சி மெட்டீரியல் ஒரு உலகத்தோட ஒரு முக்கியமான நாட்டில் ரஷ்யாவுக்கு எதிராக ரஷ்யாவில் இருந்து யூஎஸ்எஸ்ஆர்லேருந்து பிரிஞ்சு வந்த ஒரு நாட்டை, அவ்வளோ அணு ஆயுதங்கள் வச்சுருக்க ஒரு நாட்டோட தலைமைக்கு கொண்டு போய் நிறுத்த முடியும் அப்படின்னா உலக அரசியல், ஊடக வலிமை எல்லாத்தையும் வச்சு நகர்த்தி கொண்டு போய் வைக்க முடியும்னா, எங்கேயோ இருக்க ஒரு டப்பா நாடு, ஏற்கனவே ஒரு 10-15 பேர் அரசியல்லேருந்து வந்து ஆட்சி செய்த ஒரு நாடு, அந்த நாட்டில் ஒரு சின்ன ஒரு டம்மி பீஸ் முதலமைச்சராக வந்து இந்த காமெடி பீஸை கொண்டு வந்து வைக்க முடியாதா? நீங்களே பதில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.